நெகிரி செம்பிலான் வீட்டுக் கொள்கையின் அடிப்படையில் குறைந்த விலை வீடுகள் தரம் மற்றும் வசதிக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இங்கு தம்பின் முழுமை பெற்ற ஜெட் ஹில் பார்க் வீடமைப்பு பகுதி திறப்பு விழாவில் பேசிய நெகிரி செம்பிலான் மாநில வீடமைப்பு மேம்பாடு, ஊராட்சி மற்றும் போக்குவரத்து துறைக்கான அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன் அவ்வாறு குறிப்பிட்டார். சுமார் 80,000 ரிங்கிட் விலையுள்ள ஏ மலிவு விலை அந்த வீடுகளுக்கான வாக்களிப்பு செயல்முறையில் தகுதியான 32 விண்ணப்பதாரர்களில் குலுக்கல் முறையில் 15 விண்ணப்பதாரர்கள் தேர்வு பெற்றனர் என்றும் அவர் தெரிவித்தார். அப்புதிய வீடமைப்பு திட்டத்தை அருள்குமாருடன் ரெப்பா சட்டமன்ற உறுப்பினர் வீரப்பன் சுப்பிரமணியம் ஆகிய இருவரும் இணைந்தவாறு திறப்பு விழா செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக அவ்விருவரும் அந்த வீடமைப்பு திட்டத்தில் அமையப்பெற்றுள்ள வீடுகளை நேரடியாக பார்வையிட்டனர். அவர்களுடன் இதர மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். இந்த வீடுகள் மிகவும் தரமானதாக கட்டப்பட்டு வாங்குபவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும் வகையில் உள்ளன என அருள்குமார் கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.